வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 சென்ட்டில் 40,000 ரூபாய் வீதம் வருமானம் வர்றது எப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். இது பார்த்தீங்கன்னா marigold plant. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் 80 பைசா வீதம் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சூளகிரின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி பக்கத்தில் சூளகிரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாங்க நாற்று வர வச்சோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்று நல்லாவே பேக் பண்ணி உங்களுக்கு பஸ்ஸில் அமுச்சு விட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோங்க. எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பிளான்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 நாள் கிராப்புங்க. 60 நாளில் நம்மளுக்கு பூ ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா 60வது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து போய் மார்க்கெட்டில் போட்டுட்டோம். மார்க்கெட்டில் போட்டது ஃபஸ்ட்டு டே மார்க்கெட்டிங்கில் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா வீதம் வந்துச்சுங்க. 40 ரூபா வீதம் வந்துச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ எடுத்து போய் போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுத பூஜை கணக்கு பண்ணி தான் நட்டுருக்கோம். ஆயுத பூஜை வர சொல்ல நம்ம பீக்கில் பூ வருங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் நட்டிருக்கோம்.
விவசாயிக்கு ஒரு லைக்கு கூட பண்ண மாட்டீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓசுக்கும் ஒரு ஓசு பார்த்தீங்கன்னா 4 அடி கேப் இருக்குங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, அப்ப புரியும் விவசாயியோட கஷ்டம் என்னன்னு.
4 அடி கேப் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கும் ஒரு கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 அடி கேப் வருங்க. இது ஒரு கன்று இருக்குங்களா, இது ஒன்று கன்று இருக்கலாம், 3/4 அடி கேப் இருக்குங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே ஈல்டு வரும். அது மட்டும் இல்லாமல் செடியும் செடியும் இழையாதுங்க, இழையாது. அது மட்டும் இல்லாமல் காற்றுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயாதுங்க, சாயாமல் நல்லாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈத்து 4 அடிக்கு ஒரு ஓஸ் இழுத்தாச்சு. ஓஸ் சொட்டுற இடத்துக்கு கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1800 கன்று வந்துச்சுங்க. 1800 கன்று வாங்கிட்டு வந்து நட்டாச்சு. நட்டு பார்த்தீங்கன்னா இது 60 நாள் கிராப் ஆயிருச்சுங்க. 60 நாள் கிராப் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னாடி ஆடி மாதம் நட்டுருந்தோம். ஆடி மாதம் பெருசாக விலை இல்லைங்க. விலை ரொம்ப டம்மியாக போச்சு. அதாவது 20 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அப்படி பூவுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வந்து ஒரு 30 to 40 ரூபா ரேஞ்சுக்கு விற்கிதுங்க. நம்ம பூ 40 ரூபாய்க்கு விற்றுச்சு. நம்மளது தலைப்பூ அப்படின்னு சொல்கிறது. தலைப்பூனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைப்பூனா இந்தந்த பெருசு இருக்கணுங்க. இந்தந்த பெருசு இருக்கிறது தலைப்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ தலைப்பூன்னு சொல்லிட்டு 40 ரூபா வீதம் ரேட் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயுத பூஜைக்கு தான் கால்குலேட் பண்ணி நட்டுருக்கோம். ஆயுத பூஜைக்கு 10 நாளுக்கு முன்னாடியே 15 நாளுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் ஆயுத பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளது இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 to 70 கிலோக்கு வருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வருஷம் ஆயுத பூஜைக்கு எவ்வளோ விற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபா வீதம் விற்றுச்சுங்க. 70 ரூபா வீதம் விற்றுச்சு. அப்பயும் நம்ம போட்டிருந்தோம். அப்போ நம்மளுக்கு நல்லாவே வந்துச்சுங்க. அப்போ மட்டுமே நம்மளுக்கு இதில் மட்டுமே இந்த இடத்துல மட்டுமே 40,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் வந்துச்சுங்க. இப்போ எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் நோட்டிஃபிகேஷன் தூக்கி ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நட்டு பார்த்தீங்கன்னா இதில் மேஜராக வர நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரகல் நோய்ங்க. சரகல் நோய் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்க காட்டுறேன்.
இதுதாங்க சரகல் நோய். இது வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது, செடி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுக்கும் அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. செடி பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் பெருசாக நல்லா தரமாக இல்லை. பட் ஆனால் விலை இருக்கப்ப செடி இல்லை, செடி இருக்கிறப்ப விலை இல்லை, அந்த மாதிரி காலகட்டமாக ஆகி போச்சுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேனுன்னு சொல்லுவாங்க. இந்த இதுவும் அந்த சரவு நோயும் தாங்க உங்களுக்கு அதிகமாக வரும் இந்த பிளான்ட்டில். அதாவது செண்டு மல்லியில் செடியில் இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரவு நோய் வந்தாவே ஃப்ளவரிங் வந்து ஃபுல்லாக மலராது, மலராமல் இந்த மாதிரி ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா, இந்த பூ இந்த இதுவிலிருந்தே காய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது காஞ்சாவே இப்படி தாங்க தெரியும், இது வேஸ்ட் ஆகிடுங்க. தோட்டம் ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி ஒரு 1 வீக்கிங்களே உங்களுக்கு தோட்டம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ப்ரெட் ஆகி காலி ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேஜரான டிசீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரழுகல் நோய், அதாவது பூஞ்சான் நோயின்னு சொல்லுவாங்க. வேரழுகல் நோய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருந்தே மேலே வரைக்குமே உங்களுக்கு சுத்தமாக காஞ்சிடுங்க. காஞ்சி இதை பாருங்கள், இதை எப்படி காஞ்சிச்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வேர் சுத்தமாக எதுவுமே இருக்காதுங்க, வேருக்கு ஃபுல்லாக காஞ்சிட்ருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழந்தைய கேர் பண்ணிக்கிற மாதிரி தாங்க இந்த செண்டு மல்லி செடியை கேர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி அப்படி சொல்லுவாங்கன்னா, வில்லேஜ் சைடில் எப்படி லாபகரமான பயிர் எப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு பயிர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இந்த பயிர் லாபம் இல்லை அப்படி சொல்லிட்டு விட்டு வேறு பயிர் பண்ணுறோம் அப்படிலாம் அது அப்படி பண்ணக்கூடாதுங்க. செண்டு மல்லியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு 20 சென்ட் 20 சென்ட்டாக மூணு பாகமாக பிரிச்சுட்டு இப்போ ஒரு 20 சென்ட்டு இது ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகி இந்த மொட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட்டு அப்படின்னு பண்ணுவாங்க.
இன்னொரு மேஜரான ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்களா, ராஜா பகவத் எப்படி உட்காந்துக்கிறாரு, இதுதாங்க புழுவும் இதில் அதிகமாக வருங்க. ஸோ அதுக்கும் நம்ம மருந்து அடிக்கணும், சரவு நோய்க்கும் மருந்து அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் சரியான மழை இல்லைங்க. மழை இல்லாததால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான புழு வந்துருச்சு. புழு ப்ளஸ் சரகுல் நோய் ப்ளஸ்ஸு
வேரழுகல் நோய் இது எல்லாமே வந்துருச்சுங்க. ஸோ அதெல்லாம் வராத இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாச்சும் கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி மாறுற மாதிரி, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்கு நம்ம கையில் ஒன்றும் இல்லை, இயற்கையால் வர்றது எல்லாமே. ஸோ அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி நட்டாச்சு அப்படின்னு பார்த்துக்க வேண்டியதுதான். சரி ஓகே, வந்தால் லாபம், வரலனா என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட்டு பயிரில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு போக வேண்டியதான். விவசாயியோட நிலமையே அப்படி தானே. ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் வந்து பூ அறுவடை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 20லேருந்து 25 டைம் அறுவடை பண்ணலாங்க. இது என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் எல்லோன்னு சொல்லுவாங்க, அதாவது குட்டை ரகம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு அதிகமாக போகுது, கம்மியாக ஷார்ட்டாகவே தான் இருக்கும். இப்போ ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி வீதம் தான் வளரும், 2 அடி வீதம் மட்டுமே தான் வளரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் எல்லோ, அதாவது ஷார்ட் வெரைட்டி. நீங்கள் ஹைட்டாக நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கீழே பத்துக்கும், அது மட்டும் ஹைட்டு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குச்சி கட்டணும். குச்சி கட்டினா தான் உங்களுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாயாமல் இருக்குங்க.
நம்ம குச்சி கட்டுறதில்ல. ஸோ அதனால் நம்ம இப்படி நார்மலாக சிம்பிளாகவே பண்ணிடுறது. அவ்வளோ பெரிய
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுத பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சம்மரில் தாங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப் வித் மல்சிங்கில் ஒரு 50 சென்ட் போடலான்னு நினச்சோங்க, போடலான்னு இருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சம்மர் சீசனில் போட்டிருக்கோம். செம்மையான ஒரு வருமானங்க. நம்ம டெய்லி பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே 25 நாள் வரைக்குமே நம்ம எவ்வளோ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 100 கிலோ வீதம் எடுத்துகிட்டு போவோம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 70 ரூபாய், 80 ரூபா, 70 ரூபாய், 80 ரூபான்னு நல்ல ரேட் விற்றுச்சுங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நட்டுருந்தோம், ஒரு 15 சென்ட் அளவுக்கு தான் நட்டுருந்தோம். ஸோ அதனால் நம்மளுக்கு அப்பயே அவ்வளோ வந்துருச்சுங்க, நல்ல வருமானம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட் வந்து செத்து போச்சுங்க. இது பாருங்கள், நானும் ரொம்ப செலவு பண்ணிட்டேங்க, செலவு பண்ணி விட்டுட்டேங்க. அட போடா அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறது, செலவு பண்ணுறதுக்கு மேலே காசு வேறு இல்லை. அது மட்டும் இல்லாத நடவு வேறு நடணும்.
இதை பாருங்கள், மெயின் சரகல் நோய் இப்படி தாங்க பழுக்கும், இப்படி தான் பழுத்து அழுவி அழுவி போகுங்க.
அது மட்டும் இல்லாமல் களை வேறு அதிகமாக ஏறி போயிடுச்சுங்க. களை வெட்டலாம், நம்ம வண்டியில் ஓட்டிடலாம், நம்ம பவர் வீடர் வச்சுருக்கோம், வண்டியில் ஓட்டிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா நீ பில்லுலாம் ஓட்டாத, மாட்டுக்கு பிடுங்கி போட்டுக்கலாம், மாடாச்சும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நம்ம களை ஓட்டல. இந்த பக்கம் மட்டும் களை அதிகமாக இருக்குது, அந்த பக்கம் களை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செண்டு மல்லி செடி சாகுபடி பண்ணியிருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஏதாச்சும் மேஜராக தப்பு பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள் கொஞ்சம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருந்து கடைக்கு மருந்து வாங்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்க செடியை கொண்டுட்டு போனால் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் எப்போ மருந்து வாங்க போனோம் இல்லை எந்த கிராப்புக்காக இருந்தாலும் சரி, ப்ராப்ளம் இருக்கிற செடியை பார்த்து நீங்கள் பிடுங்கிட்டோ இல்லை பறிச்சுட்டோ இல்லை கிள்ளிட்டோ போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லபடியான ரிசல்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 சென்ட்லேயே உங்களுக்கு 40,000 ரூபாய் வீதம் வருமானம் வரும். அதில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஒரு 10,000 ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய் வரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு டைம் மார்க்கெட்டில் பூ எடுத்துன்னு போய் போடுறதுக்கே 1000 ரூபா வீதம் பெட்ரோல் வருதுங்க. 20 டைம் போனாவே அதுவே 2000 ரூபா பெட்ரோல் ஆகிடுங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு பெட்ரோல் செலவும் இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை தூக்கி ஆலில் போட்டுங்க. Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.